குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று நம்முடைய முன்னோர்களெல்லாம் சிறப்பாக வழிபாடு செய்து வந்து கொண்டிருக்கின்ற திருப்பரங்குன்றம் எம்பெருமான் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான மலை இன்று மதத்தின் பெயரால் பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிக்கந்தர் மலை என்று சொல்லி அதிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், அது எம்பியாக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவன் ஒரு மதத்தை சார்ந்தவனாக இருப்பது சரி கிடையாது. அவன் எம் மதத்தவனாயிருந்தும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி. அவன் அனைத்து மதங்களையும் சமமாக பார்க்கணும். அதுதான் பகுத்தறிவு. இப்போ பகுத்தறிவுன்ற பேரில் நம்ம நாட்டில் ரொம்ப மூடத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. பகுத்தறிவு என்பது என்னது, ஏன் எதற்கு என்று ஆராய்ந்து பார்த்து சிந்திக்கக்கூடிய சக்தி தான் பகுத்தறிவை தவிர கடவுளே இல்லை என்று சொல்வது முட்டாள்தனம். கடவுளே இல்லை என்பது உங்களுடைய பகுத்தறிவு என்று சொல்லி பெருமைப்படுத்தாதீர்கள். திருப்பரங்குன்றம் அது இன்றைக்கு நேற்றைக்கு வந்ததல்ல. முருகனின் ஆறு படை வீட்டில் முதல் படை வீடு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக மலையை, ஒரு அற்புதமான திருமலையை இன்னைக்கு நீங்கள் தர்கா இருக்குன்னு சொல்லி அதை தன்வசப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் நல்லா இருக்காது. அது நல்லதல்ல. அதிலையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவன் அதிலே போகிறான், ஒரு மத ஒரு மதத்து மக்களுடைய நம்பிக்கையை இழிவாகப்படுத்துகிறான். அது சரியா சொல்லுங்கள்? என் அன்பு தமிழக மக்களை, ஆட்சியாளர்களை, நீங்கள் இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் இருங்க, இருக்கிற மக்களெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எனக்கு இது பிடிக்காது, உனக்கு இது பிடிக்கும், என் மதத்துக்கு இது பிடிக்காது. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? நியாயமான முறையில் உன் கோரிக்கை வைக்கலாம். அதை விடுத்து நான் மலையில் போய் தான் மாட்டுக்கறி சாப்பிடுவேன்னு சொன்னா நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தானா? அப்போ ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி ஒரு மத பிரச்சனையை கொண்டு வருகிறார், ஒரு மத தீவிரவாதத்தை கொண்டு வருகிறார். அவன் இவன் எப்படி மக்களுடைய தொண்டராக இருக்க முடியும்? இது நீதிமன்றம் அவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தேர்தல் ஆணையம் இவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையிலேயே பொதுவாக மத்திய அரசாங்கம் இவன் மீது நடவடிக்கை எடுக்கும். இப்படிப்பட்டவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எந்த நேரத்திலையும் ஒரு மத சம்பந்தமான வெறித்தனமான பேச்சுக்களையோ இன்னொரு மக்களை புண்படுத்துகிற நிலையிலேயோ செயல்படுவதாக இருந்தால் அவன் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியவன். அதுதான் உண்மை. அந்த உண்மையை ஏன் இதுவரைக்கும் அரசாங்கம் செய்யவில்லை? அவன் மீது ஏனுடைய நடவடிக்கை எடுக்கவில்லை? அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி என்று எப்படி சொல்ல முடியும்? ஒரு மதத்தை மட்டுமே சார்ந்திருந்தால் அது எப்படி இருக்க முடியும்? தயவு செய்து அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர் மீது, அவர் எவ்வளவு உயரிய பதவியில் இருந்தாலும் அவன் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அவன் மத விரோதத்துக்கு ஆணித்தரமாக இருந்ததன் காரணமாக அவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவன் யாரா இருந்தா என்னையா? ஒரு மதத்தை வந்து புண்படுத்துகிறான், ஒரு மத நம்பிக்கையை உடைக்கிறான், ஒரு மக்களுடைய நம்பிக்கை உடைத்து மலையேறி போய் அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு சொல்லி கேவலப்படுத்துகிறான். இவன் எப்படியா மக்கள் பிரதிநிதியாக இருக்க முடியும்? இவன் மேல ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாதா? அதை எடுங்க ஐயா முதல்ல.